காளமேகம் ஐயா.
காளமேகம் ஆசிரியர். இவருக்கு வந்து ஏற்கனவே ஆசிரியராக இருக்கார், ஓவிய ஆசிரியராக இருக்கார். அப்பப்போ இயற்கை மருத்துவம் செஞ்சுட்டு வரனா அந்த ஊரில் வந்து ஒரு ஒரு மரியாதைக்குரிய மனிதராக இருக்கார். இப்போ ஒரு முறைப்படி வந்து கற்றுக்கணுங்க, இதெல்லாம் வாங்கி படிச்சுட்டார் அவர். ஏற்கனவே 4-5 வருஷம் எனக்கு பண்ணிகிட்ருக்காரு. அரியலூர், என்னுடைய மாணவர் அரியலூர் ராமலிங்கம்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு நல்லா தெரிஞ்சவர். ராமலிங்கத்தின் மூலமாக அவர் தெரிஞ்சுக்கிட்டார், அவர் மூலம் ராமலிங்கம் தெரிஞ்சு போச்சு. ஆக இவருக்கு என்ன இந்த ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கிற கலையை நாம் அவருக்கு சொல்லித்தரப்போகிறோம். இதனால் வந்து இந்த ஆசிரியர் தொழில்னா ஆசிரியர் தான் ஆசிரியரை புரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் அவர் அந்த ஜெயங்கொண்டம், அரியலூர் மற்ற பகுதிகளில் வந்து இந்த திருவள்ளுவருடைய வெங்கடேசனுடைய நீர் மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்து அவருக்கு நிறைந்த புகழும் நிறைந்த செல்வமும் அதை கிடைக்கணும்னு நம்ம விண்வெளியை கிட்டிருந்து நம்ம பெறப்போகிறோம். விண்வெளியில் வேண்டதெல்லாம் கிடையாது. விண்வெளி நோக்கி திருப்பிட்டா அது இந்த வேண்டிக்கிறது, கருணை, பூசை இதெல்லாம் இங்கே கிடையாது. அப்படி திருப்பி விட்டா அது தானாக வந்துடுது. அந்த மாதிரி முறையில் அவர் இன்றைக்கி பயிற்சி ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து இந்த ஏழாம் அறிவை எப்படி பெறுவது அப்படிங்கிறதுக்கான அறிவியலை அவருக்கு சொல்லித்தர போகிறேன். சரியா? அதுக்கு முன்னாண்ட நான் சில செய்தி உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். இப்போ பாருங்கள், இந்த ஆறாம் அந்த 31ஆம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. 36ஆம் பக்கம் எடுத்துட்டிங்களா? எடுத்துக்கோங்க. இப்போ 36ஆம் பக்கத்தில் பரிணாம சித்தாந்தம்னு ஒரு பாடல் இருக்குது, ஒரு பகுதி இருக்குது. மொத்தம் 47 பாடம் இருக்குது. இப்போ இந்த ஒரு பாடத்தை மட்டும் பேசிட்டுனா போதுமானது. அதுக்கப்புறம் தொடர்ந்து 47 பாடத்தை நீங்கள் வீட்டிலேருந்து படிச்சிங்க. தொடர்ந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் 6 மாதம் உங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படும். இப்போ இந்த ஒரு பாடத்தை புரிஞ்சுட்டா போதுமானது. பரிணாம சித்தாந்தம், டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்பது பற்றிய செய்திகள். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரினின் வளர்ச்சி, பரிணாம சித்தாந்தம் உயிரின் வளர்ச்சி வரிசை எண் 1 2 3 7 வரைக்கும் காட்டுறோம். சரிங்களா? உயிரினத்தின் பெயர், ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும், அதன் செயல்பாடு தொடுதல், இனப்பெருக்க வேகம் அதிவேகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புழுக்கள் முதலியன, தாவரம் தான் புழுவாக மாறுது. சரிங்களா? அதனுடைய இனப்பெருக்க செயல்பாடு பார்த்திங்கன்னா தொடுதல், நகர்தல், இனப்பெருக்க வேகம் குறைந்து விடுகிறது. மூணாவது பல வகை பூச்சிகள், இன்செக்ட்ஸுன்னு சொல்லக்கூடிய இன்செக்ட்ஸு, மல்டி இன்செக்ட்ஸு. இது பார்த்திங்கன்னா டச்சிங், அப்புறம் வந்து மூவிங் அண்டு சீயிங், அதாவது தொடுதல், நகர்தல், காணுதல், மேலும் குறைந்த வேகம். புரியுதுங்களா? அடுத்தது தாவரம் வந்து பல வகையான பாம்புகள் முதலியன, அதாவது reptiles, multi reptiles and snakes, sensing and knowledging, there is a 4 kind of sensing, தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல். அதாவது தாவரம் வந்து பாம்பாக மாறிடுது, தாவரம் வந்து பல வகையான ஊர்வனாக மாறிடுது, அதனுடைய இனப்பெருக்க வேகம் குறைகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இனப்பெருக்க வேகம் குறைய குறைய அறிவு நிலை வளர்கிறது. இங்கே தான் ஏழாம் அறிவுலேருந்து சக்தி எடுக்கிற முறை வருது. சரிங்களா? அடுத்தது அஞ்சாவது வருது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பல வகையான பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். அதனுடைய அறிவு நிலை பார்த்தீங்கன்னா தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. அதாவது touching, moving, seeing, smelling and taste. இங்கே தான் மாட்டிக்கிட்டாங்க. ஐந்தாம் அறிவு வாய் ருசி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இனப்பெருக்க வேகம் ஒரு தடவையில் பல குட்டிகள், அதாவது சம் பேபிஸ், அவ்வளோதான், அதான் வருது. ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா வைரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக இருக்குது. மல்டி பாப்புலேஷன் வித்தின் ஒன் மினிட்ல லாட் ஆஃப் பாப்புலேஷன் இருக்குது. இங்கே அந்த அறிவு வளர வளர ஐந்தாம் அறிவு, அதாவது தாவரம் வந்து பறவையாக மாறுது, தாவரம் வந்து மிருகமாக மாறுது, தாவரம் பாலூட்டியாக மாறுது. அப்போ தாவரத்துக்குடைய அறிவு தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. தாவரத்துக்கு இத்தனை ருசி வருது, இத்தனை வகையான தன்மை வருதுன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா தாவரம் வேறு வடிவம் மாறுறப்போ, வேறு வடிவம் உருவம் மாறுறப்போ வேறு வடிவான ஐந்து வகையான அறிவு வருதுங்கிற அர்த்தம். ஒரு தடவையில் பல குட்டி போடுது. அதே தாவரம் மனிதனாக மாறுது. தாவரம் என்னென்ன செய்யுதோ அது மனிதன் செய்கிறான். சரி, மனிதன் தொடுதல், நகர்தல், காணுதல், வாய் ருசி, பகுத்து பார்த்தல். வாய் ருசியும் இருக்கும், முகர்ந்தும் பார்ப்பான், காணவும் செய்வான், நகர்ந்தும் போவான், தொட்டால் உணர்ச்சி வரும். அவனுக்கு கூடுதலாக பகுத்தறிவு இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு தடவை ஒரு குட்டி போடுறான். அதே அமீபா பாரமசியம் வைரஸாக இருக்கிறப்போ சிங்கிள் செல் பாக்டீரியா இருக்கிற பல லட்சம் கோடி அந்த உயிரினம் போட்ட அதே மனிதன், அதே அந்த தாவரம் கடைசியில் இனப்பெருக்கம் சுருங்கி ஒரு தடவை ஒரு குட்டி போடுறான், அவனுக்கு 6 அறிவு வருது. அதே தாவரம் மனிதனாக மாறி பிறகு யோகியாக மாறுறான். அப்போது தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்து பார்த்தல், அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். இந்த அண்டவெளியிலிருந்து என்ன தொடர்பு வச்சுக்கான்னா அங்கிருந்து சக்தியை பெற்றுதல், காற்றிலிருந்து நைட்ரஜனை எடுத்துக்கிறது. தாவரம் வந்து காற்றிலிருந்து நைட்ரஜன் எடுத்துக்கும். இந்த உணவு மேக்னெட்டாக மாறுறப்போ பிளாக் ஹோல்லேருந்து எனர்ஜி எடுத்துக்கும், காஸ்மிலிருந்து எனர்ஜி எடுத்துக்கும். சரி, இந்த ஏழாம் அறிவு பெற்ற மனிதனுடைய நிலை என்னென்னா இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்வான். 100 ஆண்டு வாழ்ந்தால் இனப்பெருக்கம் செய்வான், 200 ஆண்டு வாழ்ந்தால் இனப்பெருக்கம் செய்வான், தானும் நிலைத்து வாழ்வான். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப புரிஞ்சுக்கணும். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் மிகவும் என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் முக்கியமான ஒன்று டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கமளித்த பரிணாம சித்தாந்தமாகும். சரிங்களா? உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரிருவன் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடங்குகிறேன். முதல் உயிரினமான தாவர செல்கள் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. அதாவது முதிர்ச்சி அடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளைஞர் செல்களை உற்பத்தி செய்யும். அதாவது பேரண்ட் செல் தன்னை தியாகம் செய்து, தன் சந்ததியை உற்பத்தி செய்கிறது. எப்போதும் தேள்கள் விருத்தியின் போது தாய் தேள் இறந்துவிட அதன் குஞ்சுகளுக்கு முதல் உணவு அவற்றின் தாய் தேளின் உடல்தான் என்ற நிலை இருக்கிறது. ஐந்தறிவு ஆறறிவு நிலையில் தாய் தந்தையர் உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்யும் நிலை ஏற்பட்டது. இதே நேர்கோட்டை கொஞ்சம் நீட்டி யோசனை செய்யுங்கள். தாய் தந்தையர் என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகளும் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும். இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை. இயற்கையான யோக நிலை. இயற்கையாக இது இயற்கையாக நடக்கிறது. இயற்கையாக நடக்கிற ஒரு சம்பவம். நாம் செயற்கையினாலே அதை தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும். இதையே திருவள்ளுவர் கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு, அதாவது ஆறாம் நிலையிலிருந்து ஏழாம் நிலைக்கு நீ போகின்ற பொழுது உணவு பழக்கத்தை விட்டு சக்தியை இயற்கையிலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா, அப்படி இயற்கையில் எடுக்கிறப்போ அந்த தவம் என்கின்ற பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாகவும் தானும் சாகாமல் தன் சந்ததியும் சாகாமல் நிலைக்கு அவன் கொண்டு போகிறான் இல்லையா? அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா உற்றனை நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமல் வள்ளுவர் சொல்வார். ஆக அந்த உயிருக்கு அதாவது தவம் செய்கின்ற பொழுது பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தணும், தானும் சாகக்கூடாது. இப்போ பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துன்னு போதில் சாதாரண உணவை சாப்பிடுகின்ற பொழுது நோய் வந்து செத்து போயிடுறான். அப்போ இந்த ஆறாம் நிலையிலேருந்து ஏழாம் நிலைக்கு போகின்ற பொழுது தவம்ங்கிற ஒரு செயலை செய்யணும். இந்த தவம் என்பது ஒருத்தனை சாகடிக்கிறதும் தவம் தான், தன்னை காப்பாற்றிக் கொள்றதும் தவம் தான். அசுரர்கள் பிறரை கொலை செய்வதற்காக தவம் செய்து கடுமையான அஸ்திரங்களை பெற்று கடைசியில் அவங்கள போரில் அவங்கள கொலை செய்வாங்க. ஆனால் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய தவம் என்பது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் தன் உயிரை எடுக்காமல் இருப்பதற்கும் தன்னை காப்பாற்றிக் கொண்டும் தன் உயிருக்கு தீங்கு செய்யாத நடவடிக்கை தவம்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி உலகத்தில் யாருமே சொன்னதே இல்லை. ஆக தவத்தை புரிந்து நீங்கள் மேன்மை அடையணும். சரியா? சரி, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சியில் தொடர்ந்து நீங்கள் வருகின்ற பொழுது பல நூல்கள் வந்து பல ஆதாரங்களை காட்டுது. இப்போ பைபிளில் ஒரு ஆதாரத்தை காட்டுறோம் பாருங்களேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பைபிளில் ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் இங்கே பாருங்கள். பைபிள் இங்கே சொல்லுது பாருங்கள், இனி இவர்கள் சாக மாட்டார்களா அப்படின்னு ஒன்று வருது. இனி இவர்கள் மரிக்க மாட்டார்கள் என்னும் பொருள் என்ன? இந்த இடத்துல லூக்காஸ் 20:36, லூக்காஸ் வந்து 20:36 இந்த பாடல் வருது. என்ன? அவர்கள் இனி மரிக்க மாட்டார்கள், அவர்கள் உயிர்த்தெழுதலின் பிள்ளைகளானபடியால் தேவர்களுக்கு ஒப்பானவர்களாகவும் தேவனுக்கு பிள்ளைகளாகவும் இருப்பார்கள் என்பதன் அர்த்தம் என்ன? அவர்கள் எல்லோரும் சாவாமை உடையவர்களாம். இந்த இடத்துல பாருங்க, அதாவது லூக்காஸ் 17:36 அது தப்பு, லூக்காஸ் 20:36 20:36 கரெக்டு. பதில் அதை பதில் சொல்கிறான் பாருங்க. இதில் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது அவர்களுக்கு சாவாமை உண்டு என அர்த்தம் கொடுக்கவில்லை.
சாவாமை உண்டு. இதற்கு ஆங்கிலத்தில் neither can they die anymore என்று KJV என கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி அவர்கள் இனி சாக முடியாது என கொள்ளலாம். சிறு மந்தை வகுப்பார், அதாவது ரொம்ப மைனாரிட்டியாக இருப்பாங்களாமா யோகிகள், அவங்க தான் சாகாமல் இருப்பாங்களாமா அப்படின்னு பைபிள் சொல்லுது. சரி, அவர்கள் நீ மறிக்க முடியாது அவர் என கொள்ளலாம். சிறு மந்தை வகுப்பார் தங்கள் உயிர்த்தெழுதல் சாவாமை தெய்வீகத்தன்மையும் பெற்றனர். பூரணத்துக்கு தூக்கி கொடுக்கப்பட்ட மனுக்குலம் நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். அதாவது அவங்க சாவாமல் இருப்பாங்க, சிறு கூட்டமாக இருப்பாங்க, நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். அப்பொழுது இருக்கும் ஆகாரம். இங்கே தான் இந்த பாவத்தின் சம்பளம் மரணம்ங்கிறது சரியா சொல்லுது. அப்போ எது பாவம் என்று சொன்னால் நீங்களே புரிஞ்சுக்க, நான் சொல்ல சொல்ல நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ஜீவனை பெறுகிறார்கள், நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். அப்பொழுது இருக்கும் பூரணமான சூழலில் ஜீவனை தக்க வைத்துக் கொண்டு இருக்கிற ஆகாரம் சுத்தமான நீர். சரி, அதாவது ஜீவனை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஆகாரம் சுத்தமான நீரும் சுத்தமான காற்றும் போன்றவைகளோடு பூரணமான கீழ்ப்படிதலான தேவனுடைய குமாரர்கள் என்ற ரீதியில் அவர்கள் எந்த ஒரு சாவுக்கு ஏதுவானவைகளும் மரணத்துக்கு செல்ல முடியாது. ஆகவே அவர்கள் சாக மாட்டார்கள். இதை புரியுது நினைக்கிறேன். அப்போ அங்கே ஜீவனை தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஆகாரமானது தூய்மையான நீரும் தூய்மையான காற்றும் அவர்கள் புசிக்கிறார்கள். தூய்மையான நீரையும் தூய்மையான காற்றையும் அவர்கள் புசிப்பதால் அவர்களுக்கு மரணத்துக்கான காரணங்கள் ஏதும் இல்லை. ஆகையினால் மரணத்தை அவர்கள் மேல் ஏவ முடியாது. தேவன் நினைத்தாலும் கூட அவர்களை கொலை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பாவம் செய்வதில்லை. பாவம் என்று சொன்னால் உணவுதான் பாவம் என்று தமிழ் சொல்கிறது, உணவுதான் மருந்து என்று தமிழ் சொல்கிறது. இதைத்தான் மறைமுகமாக பாவம் செய்தால் மரணம் என்று சொன்னால் தூய நீரையும் தூய காற்றையும் விட்டு நீ எதை அருந்தினாலும் அது பாவமாக மாறி அது ஒரு மரணத்துக்கு தெரிகிறது. ஆக பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை விட உணவின் சம்பளம் மரணம் என்று நீங்கள் புரிந்து கொண்டால் எளிமையாக வாழ்க்கை இருக்கும். மீண்டும் நான் தொடர்கிறேன். நன்றி. இப்போ நான் சொன்னது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன? காளமேகம் ஆசிரியர். நீங்கள் என்ன சொல்கிறது புரிஞ்சுக்கிறீங்க? பைபிள் ஆதாரம் இருக்குது, அது விட்டுருங்க. தமிழ் ஆதாரம் இருக்குது. உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊருகன் செய்யாமல் அற்றை தவிர்த்து குரு. அப்போ பசி நோயை நோன்றலும் தன் உயிருக்கு தீங்கு செய்யாமல் இருக்கணும்னா ஆகாரத்தை போட்டு தீங்கு செய்யாமல் இருக்க முடியாது. நீ பசிக்காக ஆகாரத்தை சாப்பிட்ற, அது குற்றம் இல்லை. ஆனால் கடைசி அது குற்றமாக மாதிரி மனசு கொள்ளுதா இல்லையா? அப்போ பசியை நோன்கிறது பொழுது இந்த தண்ணீரை நீங்கள் மருந்தாக இருந்தீங்க. இதே தான் பைபிள் சொல்லுது. தூய நீரையும் தூய காற்றும் அருந்துகிறவர்களுக்கு சாவுக்கான காரணங்கள் இல்லை. ஏன்னா அவங்க தூய நீரையும் தூய காற்று அருந்துகிற பொழுது அவங்க தேவனுடைய பிள்ளையாக மாறிவிடுகிறார்கள், குமாரர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்போ தேவனுடைய பிள்ளையாக மாறிட்ட தேவன் எப்படி தன் குழந்தை கொலை செய்ய முடியும்? அந்த குழந்தையுடைய ஆகாரம் எது? தூய காற்றும் தூய நீரும் அப்படின்னு லூக்காஸ் 20:36 சொல்லுது. அப்போ திருவள்ளுவர் இதைத்தான் சொல்கிறாரு. இதைத்தான் வெங்கடேசன் வந்து 2000 ஆண்டுக்கு முன்பாக, அந்த ஒரு 2000 ஆண்டுக்கு பின்பாக வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறாரு. இது விண்வெளி வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குது. நான் மயில்சாமி அண்ணாத்தோட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். மயில்சாமி அண்ணாத்தோட்ட பல முறை பேசியாச்சு. அடுத்தது வந்து டிஆர்டிஓ டாக்டர் இளவழகன்ட்ட கூட பேசினேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்பாக. தமிழ் வளர்ச்சித்துறைக்கிட்ட நான் கொடுத்துருக்கிறேன், இந்த புத்தகத்தை கொடுத்துருக்கேன். எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களாம் செஞ்சு முன்னேற்றம் அடைவாங்க. நன்றி.